அடடா, போஸ்ட் ஆபீஸ்ல சேமிப்பு கணக்கு வச்சிருக்கீங்களா? அப்போ இந்த செய்தி உங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்க பணம் ஃப்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு, தெரியுமா? மத்திய அரசின் போஸ்ட் ஆபீஸில் நம்ம எல்லாரும் பல்வேறு சேமிப்பு திட்டங்கள் வச்சிருக்கோம். RD, TD, PPF, Sukanya Samriddhi கூட இதுல அடங்கும். இப்போ தபால் துறை ஒரு புது விதி கொண்டு வந்திருக்காங்க. அதாவது உங்க சேமிப்பு கணக்கோட முதிர்வு காலம் முடிஞ்சு 3 வருஷம் ஆன பிறகும் அதை நீங்க க்ளோஸ் பண்ணலைனா உங்க கணக்கு முடக்கப்படும்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த நிலைமை ஜனவரி 1 மற்றும் ஜூலை 1ன்னு ரெண்டு தடவையா நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது நம்ம ஊர்ல நிறைய பேருக்கு தெரியாது. இது ஏன் தெரியுமா? நம்ம பணத்தோட பாதுகாப்பை உறுதிப்படுத்த தான் இந்த நடவடிக்கை. எல்லா சிறு சேமிப்பு திட்டங்களுக்கும் இது பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. உங்க கணக்கு முடங்குறத தடுக்கணும்னா நீங்க உடனே அருகில் இருக்கிற போஸ்ட் ஆபீஸுக்கு போய் கணக்கை நீட்டிக்கிறதுக்கான விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து கொடுக்கணும். ஒருவேளை நீங்க நடவடிக்கை எடுக்கலைனா உங்க பணத்தை எடுக்க முடியாமல் போயிடும். இது ரொம்ப முக்கியமான விஷயம் நண்பர்களே. ஆகவே உங்க போஸ்ட் ஆபீஸ் சேமிப்பு கணக்கு ஆக்டிவா இருக்கான்னு உடனே செக் பண்ணுங்க. இல்லனா உங்க கஷ்டப்பட்டு சேமிச்ச பணம் முடங்கிடும். இது சமூகத்துல பலரையும் பாதிக்கும் ஒரு விஷயம். உடனே செயல்படுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சா?